மறந்துவிட்ட நம் பக்தர்களுக்காக பாபா இந்த இடத்துல குலதெய்வ வழிபாட்டை ஆரம்பிச்சிருக்காரு. எப்படி அப்படின்னா,
ஊரில் இருக்கையிலோட ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ அந்த கஷ்டமே இல்லை. அதே என்னென்ன கஷ்டங்கிறதே தெரியலை. எல்லாம் சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் அம்மா எல்லோரும் ஒன்றாவே பக்கத்துலேயே இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த வேண்டுதல் முடிச்ச பாபாவுடைய திருப்பாதத்துல மஞ்சள் துணி இங்க வந்து வாங்கி அதுல காணிக்கை வச்சு இந்த இடத்துல என்ன கோரிக்கைக்காக கட்டுறாங்களோ ஒரு மண்டலம் சொல்லக்கூடிய 48 நாட்களில் அவர்களுடைய கோரிக்கை எதுவா இருந்தாலும் பாபா குலதெய்வமா இருந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாரு.
நல்லா இருக்கு. முன்ன விட இப்போ கொஞ்சம் நல்லா மாற்றம் கிடைச்சிருக்கு லைஃப்ல.
ஆ, ஆ, ஆ.
அதனால பரவால்ல.
சந்தோஷமா இருக்கா?
ஆமா.
என்ன இதுக்காக வந்திருக்கீங்க?
இப்போ அருள்வாக்கு வாங்குற கேட்கறதுக்காக வந்திருக்கோம்.
வாங்க கேட்கறதுக்காக வந்திருக்கீங்க அம்மாட்ட.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவ்வளோண்டு விபூதி கிடைச்சா போதும் பக்தர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, பல லட்சங்கள் செலவழிச்சும் தீராத வியாதி எதுவாக இருந்தாலும் இவ்வாலயத்தில் முழு நம்பிக்கையோட குலதெய்வத்துக்குரிய வேண்டுதல் முடிச்ச கட்டதுக்கு அப்புறம் இந்த விபூதியை வாங்கி உள்ளுக்கு சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா அடுத்து அப்படி ஒரு ரோகமே கிடையாது இந்த இடத்துல.
வேலை விஷயமா தான் வந்தோம்.
ஆ, எல்லாம் கிடைச்சிருச்சு.
அந்த அப்புறம் சாமிக்கு எல்லாமே கிடச்சிருச்சு. சரி, புவனேஸ்வரிக்கே பணிவிடை செய்வோம் அப்படின்னு அங்கேயே தான் வேலை செய்கிறோம்.
ஐயோ!
அம்மா அம்மா.
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
குலதெய்வ வழிபாட்டை மறந்துவிட்ட நம் பக்தர்களுக்காக பாபா இந்த இடத்துல குலதெய்வ வழிபாட்டை ஆரம்பிச்சிருக்காரு. எப்படி அப்படின்னா, காணிக்கை முடிச்சுன்னு தான் இங்க வேண்டுதல் முடிச்சு ஒரு நம்மளுடைய அந்த வேண்டுதல் முடிச்சுன்னா கூடிய இந்த வேண்டுதல் முடிச்ச பாபாவுடைய திருப்பாதத்துல மஞ்சள் துணி இங்க வந்து வாங்கி அதுல காணிக்கை வச்சு இந்த இடத்துல என்ன கோரிக்கைக்காக கட்டுறாங்களோ ஒரு மண்டலம் சொல்லக்கூடிய 48 நாட்களில் அவர்களுடைய கோரிக்கை எதுவா இருந்தாலும் பாபா குலதெய்வமா இருந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாரு. அந்த 48 நாட்களுக்குள் நம்மளுடைய வேண்டுதல் எதுவா இருந்தாலும் குலதெய்வமா இருந்து பாபா அதனுடைய தன்மைகளை நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டு இருக்காரு இந்த ஆலயத்தில். அதே நேரம் இந்த இடத்துல வைத்தியரா இருக்காரு, கோரக்கராய் அமர்ந்து வைத்தியம் பார்த்துட்டு இருக்கார். கோரக்கர் தன்மையில தான் பாபா இங்க வந்தாரு. அதே தன்மையோட இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவ்வளோண்டு விபூதி கிடைச்சா போதும் பக்தர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, பல லட்சங்கள் செலவழிச்சும் தீராத வியாதி எதுவாக இருந்தாலும் இவ்வாலயத்தில் முழு நம்பிக்கையோட குலதெய்வத்துக்குரிய வேண்டுதல் முடிச்ச கட்டதுக்கு அப்புறம் இந்த விபூதியை வாங்கி உள்ளுக்கு சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா அடுத்து அப்படி ஒரு ரோகமே கிடையாது இந்த இடத்துல. அது அற்புதமான தன்மை வாய்ந்த கோரக்கர் இங்க வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறார். தாயாய் அமர்ந்து அரவணைக்கிறதோட மட்டும் இல்லாம குலதெய்வமா இருந்து நம்ம வேண்டுதல்களை நிறைவேற்றுறது மட்டும் இல்லாம மனிதனுடைய எப்படிப்பட்ட கஷ்டங்களையும் நீக்க வல்ல தன்மையா குருவருளோட திருவருள் கூடிய திருவருளையும் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு பாபா இந்த இடத்துல. உலக வழக்கத்தில் மறைந்து விட்ட வழிபாடு இல்லாத 3 தேவியர்களை இங்க பாபா கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய அம்சத்துக்காக காரணமா தான் இந்த இடத்துல எல்லாமே நடந்திருக்கு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமானை பிரதிஷ்டை பண்ணியிருப்போம். எங்கும் இல்லாத தன்மையில் இந்த விநாயகருடைய தன்மை இருக்கும். எந்த விதத்துலன்னா கையில எடுக்கும் போது அபிஷேகத்துக்கு பால் தெரியும், ஆனா அவருடைய சிரசுல ஊத்தி கீழே வரும்போது அதோடைய தன்மையாகப்பட்டது கலர் மாறிடும். எங்கும் இல்லாத அதிசய தன்மை இங்க விநாயகருடைய தன்மை. அதே நேரம் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பரமேஸ்வரிய பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். இவளுடைய தன்மை என்னன்னு சொல்லும் போது கமண்டல நீரோட பத்மாசனத்துல புலித்தோல்ல அபயகரத்தோட இந்த இடத்துல அம்பாள் காட்சி அளிக்கிறார். இந்த தன்மை எங்கேயுமே கிடையாது, காண கிடைக்காத பொக்கிஷம்.
மாரியம்மாள்.
ம்.
நான் வந்து இப்போ திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கேன்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க? ம்.
அம்மா அருள்வாக்கு திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கேன்.
திருநெல்வேலியிலேருந்து வராங்க.
அம்மா அருள்வாக்கு வந்து நல்லா சொல்லுவாங்க.
ம்.
அவங்க சொன்னபடி கரெக்டாக இருக்குது, நல்லா நடக்கு.
ம்.
மற்றபடி டெய்லி கரெக்டாக
என்ன விஷயமா வந்தீங்க இங்க?
சாமிக்கு பணிவிடை செய்ய தான், புவனேஸ்வரிக்கு பணிவிடை செய்ய வந்திருக்கோம். சாய்பாபாவுக்கும் புவனேஸ்வரிக்கும்
ஃபர்ஸ்ட்டு என்ன காரணத்துக்காக வந்து நல்லாச்சு சொல்லுங்க.
வேலை விஷயமா தான் வந்தோம்.
ஆ, எல்லாம் கிடைச்சிருச்சு.
அந்த அப்புறம் சாமிக்கு எல்லாமே கிடச்சிருச்சு. சரி, புவனேஸ்வரிக்கே பணிவிடை செய்வோம் அப்படின்னு நாங்கள் அங்கேயே தான் வேலை செய்கிறோம். அம்மா சரி, அம்மா கூடயே தான் இருக்கோம்.
ஐயோ, ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஹாப்பி நியூ இயர். ஆனால் நிம்மதியாக சந்தோஷமா நல்லா இருக்கேன்.
எப்பவுமே சந்தோஷமாக நல்லா நல்லா இருக்கேன். வேறு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கஷ்டம்லாம் கொஞ்சம் ஊரில் இருக்கையிலோட ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ அந்த கஷ்டமே இல்லை. அதே என்னென்ன கஷ்டங்கிறதே தெரியலை. எல்லாம் சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் அம்மா எல்லோரும் ஒன்றாவே பக்கத்துலேயே இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
Happy new year.
Happy new year.
தேங்க்யூப்பா, thank you. வணக்கம்மா, உங்கள் பேர் என்ன?
வணக்கம் மேடம். ஜெயசித்ரா.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் ஆவடியிலேருந்து வரோம்.
ஆவடியிலேருந்து வரீங்க. இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா?
ஆமாம். இல்லை, செகண்ட் டைம். ஏற்கனவே ஒரு முறை வந்திருக்கோம்.
Second time.
சண்டி ஹோமத்துக்கு வந்திருக்கோம்.
Very good.
அதோட இப்போ வரோம்.
ஆ ஆ எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு. முன்ன விட இப்போ கொஞ்சம் நல்லா மாற்றம் கிடச்சிருக்கு லைஃப்பில்.
ஆ ஆ ஆ சந்தோஷமா இருக்கா?
அதனால் பரவாயில்ல. ஆமாம்.
ஆ, என்ன இதுக்காக வந்திருக்கீங்க?
இப்போ அருள்வாக்கு வாங்க கேட்கறதுக்காக வந்திருக்கோம்.
வாங்க கேட்கறதுக்காக வந்திருக்கீங்க அம்மாட்ட.
வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நீங்கள் வந்து யூடியூப் பார்த்து தான் வந்திருக்கீங்க.
கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதான். ஆமாம், யூடியூப் பார்த்து தான் வந்தோம்.
செகண்ட் டைம் வந்திருக்கீங்க.
செகண்ட் டைம் வந்தோம்.
ம். நல்ல வைப் இருக்கா உள்ள?
ம், இருக்குங்க.
அம்மா எப்படி இருக்காங்க? புவனேஸ்வரி அம்மா
ரொம்ப நல்லா இருக்காங்க.
அழகா இருக்காங்களா?
அழகாக இருக்காங்க.
அந்த அலங்காரம் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி?
பிடிச்சிருக்கு. இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம்.
அந்த அம்மாவை அப்படி பார்த்துருக்கீங்களா ஃபர்ஸ்ட் அந்த சிரிச்ச முகத்தோட?
ம்ஹும், இல்லை இல்லை.
காளி மாதாஜி அம்மா பார்த்தீங்களா?
பார்த்தோம்.
எப்படி இருக்காங்க அழகா?
அவங்களும் ரொம்ப நல்லா இருக்காங்க.
ஆ, அழகா சிரிச்ச முகத்தோட பணிவோட.
ம் ம். ஆமாம் ஆமாம்
அவங்க சிரிச்சிட்டே தான் பேசுவாங்க.
ஆமாம், எப்பவும் அப்படி தான் பேசுகிறாங்க.
அன்பா எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி.
ம். ஆமாம்.
Thank you.
பிரச்சனை இதெல்லாம் கிடையாது, இது பிரச்சனை வேற, புரியுதுங்களா? இது வந்து எப்படின்னா நான் சொன்னதான், இந்த கர்மா கழிக்கக்கூடிய காலங்கள்ல நிம்மதியை கெடுக்கும். உங்க வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல தூக்கம் இருக்காது, உறவுகள் பகையா இருக்கும், மன நிம்மதி இருக்காது. இதெல்லாம் காரணம் வந்து இதுதான். ஆத்மாக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, செய்வினைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. புரியுதுங்களா? தெளிவுபடுத்திக்கோங்க, உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. செய்ய வேண்டியது இதுதான். இதை பண்ணுங்க, சரியாயிடும். சாம்பிராணி மட்டும் போடுங்க. அம்மா இருக்கவங்க வேண்டிட்டு மங்களம் கொடுக்குறாங்க சொல்லுங்க. இது உங்களோடதா? அதாவது வந்து 18ல் பிறந்திருக்கீங்க. சூரியனுடைய ஆதிக்கம், சனியினுடைய ஆதிக்கம், கூட்டணி பாகத்தில் செவ்வாயினுடைய ஆதிக்கம். ஆனால் மண்மனைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். புரியுதுங்களா? ஒரு பிஸ்னஸாக பண்ணாலும் சரி, இல்லை உங்கள் வாழ்க்கைக்குன்னு சரி, செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அங்காரகனுக்கு நீங்கள் விளக்கு போடணும். Life long, life long. அதே நேரம் முருகரை கையில் எடுத்துக்கணும். முருகரை கையில் எடுத்துக்கிட்டு அவருக்கு உண்டான மாதிரி, அதாவது வந்து என்ன சொல்கிறது, இப்போ
சஷ்டி கவசம் படிக்கிறேன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சஷ்டி கவசம் படிக்கிறேன். விரதம்னு இருக்கிறதில்ல. ஏன்னா எங்கள் அம்மாலாம் வந்து வைத்தீஸ்வரன் கோயில், அதனால் வந்து அங்கே இது பண்ணி தான் பிறந்தேன் நான், மாமியும் தம்பியும். அதனால் அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கூட ஃபுல்லாக படிக்கணும். சஷ்டி கவசம் தான் விரதம்னு இருக்கிறது இல்லை.
வேல்மாறல்,
வேல்மாறல், வேல்மாறல்.
வேல்மாறல் படிங்க. ரெண்டாவது வந்து கட்டு இருக்கு. என்னன்னா காரியத்தடை அதிகமாக இருக்கும்.
ஆ.
குழந்தைங்க சொல் பேச்சு கேட்காது. அது இஷ்டத்துக்கு தான் நடக்கும். நம்ம இஷ்டத்துக்கு அவங்க இருக்க மாட்டாங்க. ஓம் சர்வ சுப்ரமணியாய மம வைரி தைரியம் சல்லைய சல்லைய ஸ்வாஹா. நல்லா.
ரொம்ப சந்தோஷம். தாயே ராஜராஜேஸ்வரியே பார்க்குற மாதிரி.